அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb தமிழ் புது சிலபஸில் 8வது பாடமாக இருக்க திறனாய்வியல் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம 39வது வினாலேருந்து பார்க்கலாம். வினாயன் 39, அழகு, கவிதை, கற்பனை, குறிக்கோளியல் போன்றவற்றை எங்ஙனம் துல்லியமாக விளக்க இயலாதோ அவ்வாறே இலக்கியத்தையும் விளக்க இயலாது அப்படின்னு சொன்னவர் வின்செஸ்டர். அழகு, கவிதை, கற்பனை, குறிக்கோளியல் போன்றவற்றை எங்ஙனம் துல்லியமாக விளக்க இயலாதோ அவ்வாறே இலக்கியத்தையும் விளக்க இயலாது என்றவர் வின்செஸ்டர். வினா எண் 40, இலக்கியமாவது சிறந்த கருத்துக்கள் அடங்கிய நூல் என்றவர் எமர்சன். இலக்கியமாவது சிறந்த கருத்துக்கள் அடங்கிய நூல் என்றவர் எமர்சன். வினா எண் 41, படிப்போர்க்கு இன்பம் தரும் வகையில் நுண்ணறிவு வாய்ந்த அறிஞர்கள் தம் உணர்ச்சிகளையும் கருத்துகளையும் முறைப்படுத்தி எழுதுவது இலக்கியம் என்றவர் எஸ்டாஃபோர்ட் புரூக். படிப்போர்க்கு இன்பம் தரும் வகையில் நுண்ணறிவு வாய்ந்த அறிஞர்கள் தம் உணர்ச்சிகளையும் கருத்துகளையும் முறைப்படுத்தி எழுதுவது இலக்கியம் என்றவர் எஸ்டாஃபோர்ட் புரூக். வினா எண் 42, தன்கண் அமைந்த நுவல் பொருளும் அதை விளக்கும் முறையும் பொதுவாக மக்களை கவரும் வகையில் அமைந்த வடிவம் இன்றியமையாததாகி அதன் வாயிலாக இன்பம் நல்குவது இலக்கியம் என்றவர் அட்சன். தன்கண் அமைந்த நுவல் பொருளும் அதை விளக்கும் முறையும் பொதுவாக மக்களை கவரும் வகையில் அமைந்த வடிவம் இன்றியமையாததாகி அதன் வாயிலாக இன்பம் நல்குவது இலக்கியம் என்றவர் அட்சன். வினா எண் 43, பல்வகை தாதுவின் உயிர்க்குடல் போல் பல சொல்லாற் பொருட்கிடனாக உணர்வினின் வல்லோர் அணிபெறச் செய்வன செய்யுள் என்றவர் நன்னூலார். பல்வகை தாதுவின் உயிர்க்குடல் போல் பல சொல்லாற் பொருட்கிடனாக உணர்வினின் வல்லோர் அணிபெறச் செய்வன செய்யுள் என்றவர் நன்னூலார். வினா எண் 44, தொல்காப்பியர் கருத்துப்படி செய்யுள் என்பது இலக்கியம். தொல்காப்பியர் கருத்துப்படி செய்யுள் என்பது இலக்கியம். வினா எண் 45, தொல்காப்பியர் கூறும் செய்யுள் உறுப்புகள் 34. தொல்காப்பியர் கூறும் செய்யுள் உறுப்புகள் 34. வினா எண் 46, ஒரு நேர்கோடானது இரண்டு புள்ளிகளுக்கிடையில் உள்ள குறைந்த அளவு தூரமாகும் என்பது அறிவியல். ஒரு நேர்கோடானது இரண்டு புள்ளிகளுக்கிடையில் உள்ள குறைந்த அளவு தூரமாகும் அப்படின்னு சொல்றது அறிவியல். வினா எண் 47, கவிஞனின் உணர்ச்சியை வெளிப்படுத்துவதும் அதை படிப்பவரின் உள்ளங்களில் உணர்ச்சியை பெருக்கெடுக்க செய்வதுமாகிய அவன்தன் இலக்கியம் மனித வாழ்க்கையின் உண்மையான வரலாறு ஆகும் என்றவர் வின்செஸ்டர்.
கவிஞனின் உணர்ச்சியை வெளிப்படுத்துவதும் அதை படிப்பவரின் உள்ளங்களில் உணர்ச்சியை பெருக்கெடுக்க செய்வதுமாகிய அவன் தன் இலக்கியம் மனித வாழ்க்கையின் உண்மையான வரலாறு ஆகும் என்றவர் வின்செஸ்டர். வினா எண் 48. எல்லா நூல்களையும் அறிவியல், இலக்கியம் என பாகுபடுத்துவது மனப்பக்குவம், மனப்போக்கு இவற்றின் அடிப்படை வேற்றுமையை கொண்டு அமைவதாகும். C.D. Winchester. எல்லா நூல்களையும் அறிவியல், இலக்கியம் என பாகுபடுத்துவது மனப்பக்குவம், மனப்போக்கு இவற்றின் அடிப்படை வேற்றுமையை கொண்டு அமைவதாகும். C.D. Winchester. வினா எண் 49. நுண்கலைகளுள் இசை மட்டும் உணர்ச்சி ஒன்றையே கொண்டு அமைந்த கலை. நுண்கலைகள் இருக்கு, அதில் இசை மட்டும்தான் உணர்ச்சியை ஒன்றையே கொண்டு அமைந்த கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் 50. இலக்கிய ஆசிரியருக்கும் படிப்பவருக்கும் இடையே எத்தகைய உணர்வினை இலக்கியம் ஏற்படுத்துகிறது என்பதை அறிய பயன்படும் சொல் வெளிப்பாடு. இலக்கிய ஆசிரியருக்கும் படிப்பவருக்கும் இடையே எத்தகைய உணர்வினை இலக்கியம் ஏற்படுத்துகிறது என்பதை அறிய பயன்படும் சொல் வெளிப்பாடு. வினா எண் 51. கலையாவது விரும்பிய விளைவை உண்டாக்கும் திறம் என்பவர் ஆபர்க்ரோம்பி. கலையாவது விரும்பிய விளைவை உண்டாக்கும் திறம் என்பவர் ஆபர்க்ரோம்பி. வினா எண் 52. உணர்த்தும் ஆற்றல் இல்லையெனில் இலக்கியமில்லை என்பவர் ஆபர்க்ரோம்பி. உணர்த்தும் ஆற்றல் இல்லையெனில் இலக்கியமில்லை என்பவர் ஆபர்க்ரோம்பி. வினா எண் 53. உணர்த்துவதற்கு ஏற்ற சீரிய வடிவமே கலை என்றவர் I.A. Richards. உணர்த்துவதற்கு ஏற்ற சீரிய வடிவமே கலை என்றவர் I.A. Richards. வினா எண் 54. கலைஞன் பிறர்க்கு உணர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தன் சீரிய அனுபவத்தை கலையாக படைப்பதில்லை என்பவர் ரிச்சர்ட்ஸ். கலைஞன் பிறர்க்கு உணர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தன் சீரிய அனுபவத்தை கலையாக படைப்பதில்லை என்பவர் ரிச்சர்ட்ஸ். வினா எண் 55. தன் சிறந்த அனுபவத்தை கலையாக படைப்பது தனக்கு அழகுணர்ச்சியும் மனநிறைவும் தருகிறது என்று படைப்பாளன் கூறுவான் என்பவர் ரிச்சர்ட்ஸ். தன் சிறந்த அனுபவத்தை கலையாக படைப்பது தனக்கு அழகுணர்ச்சியும் மனநிறைவும் தருகிறது என்று படைப்பாளன் கூறுவான் என்பவர் ரிச்சர்ட்ஸ். வினா எண் 56. கலையினை படைக்கும் கால் பொதுமக்களோ அல்லது அறிஞர்களோ அதனை விரும்புவார்களோ அல்லது அவர்களது உள்ளத்தை அது கவருமா என்ற எண்ணங்கள் இடையில் குறுக்கிடின் கலைப்படைப்பின் தரம் குறைவுடையதாகும் என்கிறார் ரிச்சர்ட்ஸ். கலையினை படைக்கும் கால் பொதுமக்களோ அல்லது அறிஞர்களோ அதனை விரும்புவார்களோ அல்லது அவர்களது உள்ளத்தை அது கவருமா என்ற எண்ணங்கள் இடையில் குறுக்கிடின் கலைப்படைப்பின் தரம் குறைவுடையதாகும் என்கிறார் ரிச்சர்ட்ஸ். வினா எண் 57. கலை இருவகைப்படும். 1 பயன்முறை கலை, 2 தூய தனிநிலை கலை. கலை இரண்டு வகைப்படும். 1 பயன்முறை கலை, 2 தூய தனிநிலை கலை.
தகுதியான பொருளை அறிவித்தற்கு ஏற்ற வகையில் சிறந்த மொழி பயன்படுத்தப்படுவது பயன்முறை கலை. தகுதியான பொருளை அறிவித்தற்கு ஏற்ற வகையில் சிறந்த மொழி பயன்படுத்தப்படுவது பயன்முறை கலை. வினா எண் 59. உணர்த்தும் பொருளை மொழியினின்றும் பிரிக்க இயலாத வண்ணம் இரண்டும் இணைந்திருப்பது தூய தனிநிலை கலை. உணர்த்துற பொருளை மொழியில இருந்து பிரிக்க முடியாத வண்ணம் மொழியும் பொருளும் இணைந்திருந்துச்சு அப்படின்னா அதுதான் தூய தனிநிலை கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூய தனிநிலை கலைக்கு சான்று பஞ்சியொளிர் விஞ்சு குளிர் பாடல். தூய தனிநிலைக்கு சான்று பஞ்சியொளி விஞ்சி குளிர் பாடல். வினா எண் 61. இலக்கியத்திற்குரிய நுவல் பொருள்களை 5 பெரும் பிரிவுகளாக பிரிப்பவர் அட்சன். இலக்கியத்திற்குரிய நுவல் பொருள்களை 5 பெரும் பிரிவுகளாக பிரிப்பவர் அட்சன். வினா எண் 62. இலக்கியத்தை இரு பெரும் பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று தன்னுணர்ச்சி இலக்கியம், மற்றொன்று புறநிலையில் நின்று மனித வாழ்க்கை செயல்கள். புறநிலையில் நின்ற மனித வாழ்க்கை செயல்கள். இலக்கியத்தை இரு பெரும் பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று தன்னுணர்ச்சி இலக்கியம், மற்றொன்று புறநிலையில் நின்று மனித வாழ்க்கை. புறநிலையில் நின்று மனித வாழ்க்கை. இதில் செயல்கள் ஆகியவற்றை கூர்ந்து கவனித்து அவற்றை தான் கண்டவாறே இலக்கியம் படைப்பது இவை தற்சார்பற்ற அல்லது புறநிலை இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு காப்பியம், புதினம், நாடகம், சிறுகதை. செயல்கள் ஆகியவற்றை கூர்ந்து புறநிலையில் நின்று மனித வாழ்க்கை செயல்கள் ஆகியவற்றை கூர்ந்து கவனித்து அவற்றை தான் கண்டவாறு இலக்கியம் படைப்பது தான் இரண்டாவது வகை. அது தற்சார்பற்ற அல்லது புறநிலை இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு காப்பியம், புதினம், நாடகம், சிறுகதை. இலக்கியத்தை இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று தன்னுணர்ச்சி இலக்கியம், மற்றொன்று புறநிலையில நின்று மனித வாழ்க்கை செயல்கள் ஆகியவற்றை கூர்ந்து கவனித்து அவற்றை தான் கண்டவாறு இலக்கியம் படைப்பது. இந்த இரண்டாவது வகையை தற்சார்பற்ற அல்லது புறநிலை இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு காப்பியம், புதினம், நாடகம், சிறுகதை. வினா எண் 63. கவிதை இனிமை வாய்ந்ததும் பயனுடையதும் ஆகும் என்றவர் ஒரேசு. கவிதை இனிமை வாய்ந்ததும் பயனுடையதும் ஆகும் என்றவர் ஒரேசு. வினா எண் 64. சமயம், தத்துவம் இவற்றுக்கு ஈடாக கவிதையை கொள்ளலாம் என்றவர் அர்னால்டு. சமயம், தத்துவம் இவற்றுக்கு ஈடாக கவிதையை கொள்ளலாம் என்றவர் அர்னால்டு. இவ்வுலகத்தில் எதுவும் மற்றொன்றுக்கு ஈடாக கொள்ள முடியாது என்றவர் இலியட். இவ்வுலகத்தில் எதுவும் மற்றொன்றுக்கு ஈடாக கொள்ள முடியாது என்றவர் இலியட். வினா எண் 66. நம் உள்ளத்தில் படிந்துள்ள மாசுகளை போக்குவது இலக்கியத்தின் பணியாக கொள்பவர் அரிஸ்டாட்டில். நம் உள்ளத்தில் படிந்துள்ள மாசுகளை போக்குவது இலக்கியத்தின் பணியாக கொள்பவர் அரிஸ்டாட்டில்.
வினாயன் 67, இலக்கியத்தின் முதன்மையான கூறு உணர்ச்சி. இலக்கியத்தின் முதன்மையான கூறு உணர்ச்சி. வினாயன் 68, கலைகளில் இசை மட்டுமே நேர்முகமாக நம் உணர்ச்சிகளை கிளர்ந்தெழ செய்யும் ஆற்றலுடையது. கலைகளில் இசை மட்டுமே நேர்முகமாக தம் உணர்ச்சிகளை கிளர்ந்தெழ செய்யும் ஆற்றலுடையது. வினாயன் 69, இலக்கியம் நம் மனக்கண் முன் தோற்றம் பெற செய்வதை கற்பனை என்கிறோம். இலக்கியம் நம் மனக்கண் முன் தோற்றம் பெற செய்வதை கற்பனை என்கிறோம். வினாயன் 70, ஒரு இலக்கியத்தை நன்கு திளைப்பதற்கு அல்லது அதன் தரத்தை மதிப்பிடுவதற்கு அவ்விலக்கியத்தில் அமைந்துள்ள அறிவுக்கூறு இன்றியமையாதது. ஓர் இலக்கியத்தை நன்கு திளைப்பதற்கு அல்லது அதன் தரத்தை மதிப்பிடுவதற்கு அவ்விலக்கியத்தில் அமைந்துள்ள அறிவுக்கூறு இன்றியமையாதது. வினாயன் 71, அறிவுக்கூறு என்பது வாழ்வியல் உண்மை, சீரிய கருத்து, உயர்ந்த நீதிநெறி போன்றவற்றை குறிக்கும். அறிவுக்கூறு என்பது வாழ்வியல் உண்மை, சீரிய கருத்து, உயர்ந்த நீதிநெறி போன்றவற்றை குறிக்கும். இன்னைக்கு இந்த வீடியோவில் 71 வினாக்கள் பார்த்துருக்கோம். மீதி இருக்க வினாக்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.